சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள் நவம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று நவம்பர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. சர்வதேச சகிப்புத்தன்மை தினம் நவம்பர் பதினாறாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இன்று நவம்பர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு. ஆங்கில மின் பொறியாளர் ஜான் பிளெமிங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி வெற்றிடக் குழாயை கண்டுபிடித்தார். இன்று நவம்பர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து. சோவியத்தின் வெனேரா மூன்று என்ற விண்கலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி வெள்ளி கோளுக்கு அனுப்பப்பட்டது. இன்று நவம்பர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து. யுனெஸ்கோ நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இன்று நவம்பர் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு. இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்ற போர்ச்சுகீசிய எழுத்தாளர் ஜோஸ் சரமாகோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி போர்ச்சுகல் நாட்டின் ரீபாட்டஜோ மாகாணத்திலுள்ள அசின்ஹாகா என்ற கிராமத்தில் பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.